கனடாவிலே அகதி கோரிக்கை கோரி வெற்றிகரமாக அதிலே வெற்றி பெற்று அகதி அந்தஸ்தையும் பெற்றுக்கொண்ட ஒரு நபரினுடைய அகதி அந்தஸ்தானது தற்போது நீக்கப்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் மெக்சிகோவினுடைய ஒரு குற்ற கும்பலில் கூட்டாளியாக இருந்த ஒரு நபருக்குத்தான் அகதி கோரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. மெக்சிகோவின் லா ஃபெமிலியா போதைப்பொருள் குழுவுடன் தொடர்புடையதாக கூறப்படுகின்ற ஒரு நபர் தன்னைத்தானே ஒரு ஹிட்மேன் என்று ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவிலே சொல்லியும் இருக்கின்றார். இந்த நிலையில் இவரை கனடாவானது கடந்த 2015ஆம் ஆண்டு கனடாவிலிருந்து வெளியேற்றியிருந்தது. இதன் பின்னர் 2025 பிப்ரவரியில் தன்னுடைய ஒரு பிள்ளையை அழைத்துக் கொண்டு அவர் கனடாவுக்குள்ளே வந்து அகதி கோரிக்கையை வைத்திருந்தார். தற்போது அவர் மார்பிள்ஹர்ஸ்ட் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய பிள்ளை பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே குடும்பத்துடன் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அவருடைய அகதி கோரிக்கையை குடிபெயர்ந்தவர்களுக்கான வாரிய உறுப்பினரான மஹிலா முகமட் அப்ரூவ் செய்திருக்கின்றார். இந்த நிலையில் கனேடிய கூட்டாட்சி நீதிமன்ற நீதிபதி ஜோலி பிளாக்ஹாக் தற்போது மஹிலா முகமட் வழங்கிய அந்த அகதி அந்தஸ்து அப்ரூவலை கேன்சல் செய்திருக்கின்றார். மேலும் நீதிபதி கூறியதாவது, வாரிய உறுப்பினரினுடைய இந்த முடிவானது புரிந்து கொள்ளப்பட முடியாத ஒரு முடிவு என்றும், தன்னைத்தானே ஹிட்மேன் அதாவது கூலி தாக்குதலாளாக அறிவித்த இந்த நபரை குறைந்த அபாயமுடைய ஒரு நபராக மதிப்பீடு செய்தது நியாயமான ஒரு செயல் அல்ல என்றும், இந்த நபரினுடைய பழைய குற்றச் செயல்கள் மற்றும் லா ஃபெமிலியா கூட்டணியுடன் தொடர்ந்து அவர் தொடர்பில் இருப்பதற்கான ஆதாரங்களை அந்த வாரிய உறுப்பினர் நிராகரித்திருக்கின்றார் என்றும் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார். இது தற்போது கனடாவிலே அகதி அந்தஸ்து கிடைத்திருப்பவர்கள் கூட குறிப்பாக பல்வேறு போலியான காரணங்களை காட்டியும் அகதி அந்தஸ்துகளை பெற்றிருப்பவர்களினுடைய நிரந்தரமான எதிர்காலத்தை கேள்விக்குறிக்குள்ளாக்கி இருக்கின்றது. எந்த காலகட்டத்திலும் அவர்களுடைய அகதி கோரிக்கைகள் மீதான உண்மைத்தன்மைகள் கேள்விக்குறிக்குள்ளாகின்ற போது அல்லது அவர்களால் கனேடிய சமூகத்திற்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்கின்ற அச்சம் ஏற்படுகின்ற போதே அவர்களுடைய அகதி அந்தஸ்து கோரிக்கையானது நிராகரிக்கப்பட்டு அவர்கள் சொந்த நாட்டுக்கே திரும்ப அனுப்பப்பட அல்லது சிறையில் அடைக்கப்பட வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் கனேடிய செய்திகளை பெற்றுக்கொள்ள அதற்கென இருக்கின்ற தனித்தனி வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பானது கீழே முதலாவது கருத்துரையிலும் அதே போல வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.